வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 2 திங்கட்கிழமை இரவு ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்று ஊத்தங்கரைக்கு 50 சென்டிமீட்டர் வரை மழைப்பிடிப்பை கொடுத்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தற்பொழுது அந்த நிகழ்வு கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தை விட்டு கர்நாடக பகுதிக்குள் நுழைந்திருக்கிறது. ஆனால் நாம் ஏற்கனவே எதிர்பார்த்த வழித்தடம் நாமக்கல், சேலம் வழியாக கர்நாடகா தருமபுரிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு ஈரோடு, திருப்பூர் மாவட்டம் வழியாக கோயமுத்தூர் மாவட்டம் வழியாக பயணிக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தற்பொழுது சிறு மாறுதல் ஏற்பட்டிருப்பதற்கான காரணம், அது கரை கடக்கும் பொழுது முற்றிலுமாக ஓரளவிற்கு செயலிழந்தால், புயலாக கரை கடக்காமல் செயலிழந்து கரை கடந்திருந்தால் அது எந்த அளவிற்கு செயலிழக்கிறதோ அந்த அளவிற்கு தென்மேற்கு திசை நோக்கி திரும்பும். ஆனால் கரை கடந்தும் விழுப்புரம் தாண்டியும் படிப்படியாக செயலிழந்து இப்போ கூட நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. தாழ்வு பகுதியாக மாறியிருந்தால் அது கண்டிப்பாக பாலக்காட்டு கணவாய் வழியாக வந்திருக்கும். அதற்காக மழை பெய்யாமல் போகாது. ஆக வானிலை எப்படி மழை அமைகிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது இந்த நிகழ்வு கர்நாடகாவின் மைசூர் வழியாக கோழிக்கோடு மற்றும் கர்நாடகாவின், அதாவது கேரளாவின் கோழிக்கோடு, கர்நாடகாவின் மங்களூர், உடுப்பி இடைப்பட்ட பகுதியில் அரபிக்கடலில் இறங்கி, அதாவது 3ஆம் தேதி பிற்பகல் மாலை இறங்கி 4ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டு ஏடன் வளைகுடா சோமாலியா பகுதியை நோக்கி விலக இருக்கிறது, ஆப்பிரிக்கா நோக்கி. இதனால மழைப்பிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊத்தங்கரை மழைப்பிடிப்பு கொடுத்த பிறகு இரு காற்று இணைவு எங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்குன்னா கர்நாடகாவில் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இருந்தாலும் இது மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலில் இறங்கும் பொழுது அரபிக்கடல் காற்றை பாலக்காட்டு கணவாயாக சுழன்று ஈர்த்து மேற்கு தொடர்ச்சி மலையோட நீலகிரி மாவட்டம் வழியாக ஈரோடு மாவட்டம் வழியாக கர்நாடக பகுதியை நோக்கி பயணிக்கும். அப்பொழுது இரு காற்று இணைவுகள் தமிழ்நாட்டின் கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டத்தில் அமையும், திண்டுக்கல் மாவட்டத்திலும் அமையும். இதற்கு முன் இன்று ஏற்கனவே மழை பொழிந்த விழுப்புரம் மாவட்டத்தின் உளுந்தூர்பேட்டையில், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலையும், விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதியில் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டாரம் விழுப்புரம் பகுதியிலையும் இன்றைக்கு நல்ல மழை, இடி மழை பொழிவு.
அச்சுறுத்தும் மழை. ஏற்கனவே வெள்ளம், வெள்ளத்திற்கு மேல் மேலும் மழைப்பொழிவு அச்சுறுத்தலாக இருந்தது. மேலும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் வடக்கு பகுதி, மேலும் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை மற்றும் காவிரி கரையோரம் வரைக்கும் கனமழை. இப்படி மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இந்த மாலை வேளையில் இன்றைக்கு இப்பொழுதுக்கு இரவு வேளையில மணப்பாறை, திருச்சி மாவட்டம் கொஞ்சம் நல்ல மழை பொழிந்து வருகிறது இப்பொழுது இந்த இரவு வேளையில. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு பக்கத்திலிருந்தும் காற்றை சுழன்று அது இழுக்கிறது அல்லவா? கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று ஓரளவு குளிர்ந்த காற்று, குளிர்விக்கும் காற்று. தெற்கிலிருந்து தென்மேற்கிலிருந்து தெற்கிலிருந்து தென்கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்ப நீராவி. இரண்டு காற்றும் சந்திக்கும் இடம் திருச்சி மாவட்டம், சேலம் மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டமாக இருக்கிற காரணத்தினால தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் நாளையும் இரு காற்று இணைவு கர்நாடகாவில் நிகழ்வு இருந்தாலும் நீலகிரிக்கும் கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் ஈரோடுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வயநாடு மற்றும் கொடகு பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. கர்நாடக அணையை நிரப்பும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக காவிரி நீர்பிடி பகுதிகளில் வயநாட்டில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல குடகுலையும் கொடுக்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதி உட்பட பல பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளிலையும் கரூர் மாவட்ட பகுதிகளிலையும் இன்று இரவு நாளை அதிகாலை நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இப்பொழுது கூட திருச்சி மழை கூட அது அப்படியே திண்டுக்கல் கரூர் மாவட்டத்திற்கு வரும் மணப்பாறை மழை. அதே போல நாமக்கல் மாவட்டத்துக்கு இரவு மழை இருக்கு. இப்படி நாளை ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் போகும். ஒருவேளை எங்கேனும் ஒதுக்கி இருந்தால் தயவு செய்து கவலைப்படாதீர். ஏற்கனவே சொன்னதா என்ன சார் 27ஆம் தேதி வரீங்க, இப்ப மறுபடியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்றீங்க. அப்ப பெய்யாதா உடுமலைப்பேட்டைக்கு? பெய்யும். இப்போ அதாவது ஒரு மக்களோட குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கொத்தமல்லி சாகுபடி பண்ணியிருக்காருன்னா அவருக்கு நான் மழை பெய்யுன்னு சொன்னேன்னு வச்சிங்களேன், செல்வகுமார் கெட்டவர். ஒருத்தர் அறுவடை பண்ணிட்டு இருக்காரு, அப்ப நான் மழை பெய்யுன்னு சொன்னேன்னா செல்வகுமார் கெட்டவர். ஒருத்தருக்கு மழை வேணும், அப்போ மழை பெய்யுன்னு சொல்லிட்டேன்னா செல்வகுமார் போல உண்டா தெய்வமே அப்படி. இந்த மாதிரி மற்றும் மற்றும் உங்களுடைய குணாதிசயத்தை வச்சுக்காதீங்க. என்னை வாழ்த்தவும் வேண்டாம், தாழ்த்தவும் வேண்டாம். எப்பொழுதும் புரிஞ்சுக்கிங்க, புரியுதுங்களா? நான் சும்மா சொல்லிட்டு இல்லை. ஆய்வறிக்கையில் சில மாறுபாடுகள், சில கோணங்களில் ஒரு இடத்துல விலகல் ஏற்பட்டுச்சுன்னா பெரிய விலகல் ஏற்படும். ஆனால் மழை இந்த வருஷம் இனிமேலாம் பெய்யாதுன்னு சொல்லலை.
அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடல் போகும் என்றோம், மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்யும் என்றோம், எல்லாம் பெய்யும். வட உள் மாவட்டங்களுக்கு வடகடலோரம் டபுள் பிளஸ் என்றோம். டெல்டாவிற்கு அதாவது பயிர்களை மூழ்கடித்து விட்டு மட்டும் போயிருக்கிறது. ஆனால் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் வழித்தடம் அமைத்தோம். கொஞ்சம் லைட்டாக ஒரு பிழகி, அதாவது கர்நாடகா வழியாக போகிறது, அது ஈரோடு சேலம் வழியாக வராமல் தருமபுரி கிருஷ்ணகிரி வழியாக போகிறது. இதுதான் அதுவும் தீவிரமாக வந்ததுனால தான் அந்த தீவிரம் கொஞ்சம் தீவிரமாக இருந்தால் கொஞ்சம் முன்னேற்றத்தோட போகும், தீவிரம் குறைந்தால் பின்னோற்றத்தோட இறங்கி வரும். அதுதான். ஆகவே தீவிரமாக இருந்தது போனது. இது அன்றைக்கே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா அன்னையிலேருந்து குழப்பமாக இருப்பீங்க. அன்றைக்கே எனக்கு திட்டுவீங்க, இப்போ இன்றைக்கு திட்டுவீங்க, அவ்வளோதான். பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை மக்கள் எனக்கு தெரியும். ஓகே, மழை இல்லை என்று சொல்லவில்லை. அடுத்த நிகழ்வு 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதியில் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. சார் அப்படின்னு நீங்கள் மழை பெய்யாத சார் நாளைக்கு அப்படின்னு உடனே ஆரம்பிச்சிருவீங்க, கால் பண்ணுவீங்க. கால் பண்ணாதீங்க, எனக்கு என்னால் முடியலை, எனக்கு உடம்பு போயிட்டு, எனக்கு உடம்புல வந்து சாப்பிடாம உடம்பை கவனிக்காம எதிர்ப்பு சக்தி இல்லாமல் உட்காந்துருக்கேன். பேசி பேசி உங்களுக்காக இரவு பகல் தூக்கம் இல்லாமல் கால் பண்ணி எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. கால் பண்ணிடாதீங்க. உங்களுக்காக இருக்கிறேன், உங்களுக்காக தான் சொல்றேன். கொஞ்சம் என் மேலே பாவப்பட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, புரியுதுங்களா? அடுத்தபடியா அதாவது வங்கக்கடல்ல அடுத்ததாக உருவாகி அந்தமான் பகுதியில் உருவாகி 5ஆம் தேதி வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதில் எப்படி இருக்குன்னா தீவிரம் அந்தமான் கடற்பகுதி சுமத்ரா பகுதியில் இருக்கும் பொழுதே இங்கிருந்த நிகழ்வு என்ன செஞ்சு, அதுக்கு காற்றை கொடுக்காமல் தீவிரமடையாமல் இருந்துச்சு. தீவிரமடையாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அதுல இருந்த காற்றையும் கொஞ்சம் இது உருவிடுச்சு. அப்ப தீவிரம் இல்லாத ஒரு சுழற்சியா வந்துட்டு இருக்கு. இதனால 7, 8, 9 தேதிகளில் லேசான மிதமான மழை தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும். இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இது அரபிக்கடலில் போய் இறங்கியவுடன் மேற்கு நோக்கி நகரும் பொழுது வங்கக்கடல் காற்றை ஈர்க்கும். அப்போ 4ஆம் தேதி நாளை மறுநாள் நல்ல மழை பொழிவு கொடுக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே. ஆனால் ரொம்ப நேரம் பெய்யாது, அரை மணி நேரம் பெய்யும். அரை மணி நேரம் ஒரு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். 4ஆம் தேதி அரபிக்கடலுக்கு நோக்கி வங்கக்கடல் காற்றை ஈர்க்கும் பொழுது தீவிரமடையும். அதாவது இப்போ வந்து இப்போவே தீவிரமாக தான் இருக்கு, கடல்ல போய் இறங்கணும்னா இன்னும் தீவிரமடையும். அதனால மேற்கு காற்று மேற்கு நோக்கி கிழக்கு காற்று ஈர்க்கப்படும் என்பதால் கொஞ்சம் மழைப்பொழிவு கிடைக்கும் 4ஆம் தேதி. 4ஆம் தேதியோட இந்த மழைப்பொழிவு முடிந்த பிறகு 5, 6, 7 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது. 6, 7, 8 தான், 5 இருக்காது 6, 7, 8 தேதிகளில். சரி, இதோட முடிச்சிருங்க. அடுத்துதாங்க வருது வலுவான நிகழ்வுகள். டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வாக்கிலே வலுமையான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும். நிறைய மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது அடுத்தது இப்போது காலையில் ஒரு அறிக்கை போட்டேன், உடனே அதில் பாதி பேர் அச்சப்படுறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, அச்சப்படாதீங்க. மழை கேட்குறாங்க, நான் என்னத்தை சொல்கிறது? உள்ளதை உள்ளதான் சொல்ல வேண்டியிருக்கு. மழை பெய்யும்னு சொன்னால் அச்சப்படுறீங்க. உடனே ஏன் விழுப்புரம் மாதிரி வந்துருமோ, கடலூர் மாதிரி வந்துருமோன்னு, போன வருஷம் திருநெல்வேலியில் வந்து தூத்துக்குடியில் வந்தது மாதிரி வந்துருமோன்னு அடுத்து அச்சப்படுறீங்க. மழை பெய்கிறவங்களுக்கு நான் எப்படி சொல்கிறது? மழை பெய்யும், நிறைய நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வருது காற்று சுழற்சி 9ஆம் தேதிக்குள்ள, 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரும். எல்லா மாவட்டங்களுக்கும் தரும், டெல்டா மாவட்டங்களுக்கும் தரும், பொள்ளாச்சி உள்ளிட்ட மேற்கு பகுதிக்கும் தரும், தென் மாவட்டங்களுக்கும் தரும், வட மாவட்டங்களுக்கும் தரும். வட மாவட்டங்கள் கூட இப்போ வேண்டான்னு சொன்னால் கூட லேசான மழைப்பொழிவாது. இப்போ எப்படி மழை வெள்ளத்து மேலேயே வெள்ளம் பெய்து உளுந்தூர்பேட்டை இல்லை மழை, இப்படி மழை இருக்கத்தான் செய்யும். சரி, ஓகே. அடுத்தது டிசம்பர் 13ஆம் தேதி அந்தமான் வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலமாகி புயலாகி அது கண்டிப்பாக மழை தரும் வலுவான நிகழ்வாக, மழை தரும் வலுவான நிகழ்வாக தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் இன்று வரைக்கும் மழை பொழிவு சரியாக இல்லை என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் கண்டிப்பாக பொழியும், கண்டிப்பாக பொழியும். 18, 16, 16லேருந்து 22ஆம் தேதிக்குள்ள அந்த நிகழ்வு வரும், இருக்கும். கண்டிப்பாக பல நாட்கள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் அது. அடுத்தது கிறிஸ்துமஸுக்கு ஒரு நாள் இடைவெளி கொடுத்து விட்டு, ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்து விட்டு அடுத்ததாக வருகிறது கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஜனவரி 1க்குள் டிசம்பர் 31க்குள் அதுவும் ஒரு வலுவான நிகழ்வு. அது தென் மாவட்டங்களுக்கானது. ஏன் இனிமேல் அது இப்போ உடனடியாக அது கடலூர் பகுதிக்கு போகாதுன்னா அங்கே தண்ணி வெள்ளம் வடிந்து கொண்டிருக்கிறது கடலில், அந்த வெப்ப நீரோட்டத்தையே குறைத்து கொண்டிருக்கு. வெப்ப நீரோட்டத்தோட வெப்பமே குறைந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு வெள்ளம் கடலுக்குள் போகிறது ஜில் வாட்டரா. ஆகவே அந்த இடத்துக்கு போகாது, அதற்கு தெற்க தான் அமையும் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் என்பதையும். மீண்டும் வெப்ப நீரோட்டத்தால் மீண்டும் வெப்பநிலை அங்கே உயரும். இருந்தாலும் அடுத்த நிகழ்வு இலங்கையை ஒட்டி வரும், அதில் மாற்றமில்லை. வலிமையான நிகழ்வு அந்த 16, 17, 18, 19, 20ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு இலங்கையை ஒட்டி வரும் என்பதில் மாற்றமில்லை. மாத இறுதி நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு எங்கே இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கே இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தயவு செய்து பொறுமை காத்திருக்க உங்களுடைய இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரவு மழை பொழியும், நாளையும் மழை பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்திற்கும் பல்வேறு திருச்சி மாவட்டத்தில் பொழியும் மழை வந்து நள்ளிரவுக்கு பிறகு கொடுக்கும். பொறுமை காத்திடுங்கள் தயவு செய்து. நன்றி, இணைந்தே இருங்கள்.